Hi hello friends, welcome to Village Tips channel. இன்னைக்கு எள்ளை வைத்து ஒரு அற்புதமான மருத்துவம் தான். அதாவது குறிப்பாக ஆண்குறியை ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம். தொடர்ந்து வீடியோ வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி மட்டும் வச்சுக்காங்க. அதாவது முதல்ல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்காங்க ஒரு பாத்திரத்தில். நான் ஏற்கனவே கொஞ்சம் நெய் சேர்த்திருந்தேன், ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். அதுலேயே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்து நல்லா மிதமான தீ வச்சு வறுத்து எடுத்துக்காங்க. அதாவது இதை எந்த அளவுக்கு வறுக்கணும்னா ஒரு ஃப்ளேவர் வரும், அதாவது இந்த எள்ளுனுடைய மனம் நல்லா வரும். அந்த அளவுக்கு இதை வறுத்து எடுத்தால் போதும். குறைவான தீயில வறுத்து எடுத்துக்காங்க. இந்த கருப்பு எள்ளில் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளை தான் அதிகமான சக்தி இருக்குது. இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இந்த கருப்பு எள்ளில் தாங்க இருக்குது. மேலும் நம்மளுடைய ஞாபக சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி நம்மளுடைய உடலுக்கு அதிகமான பலத்தை சேர்க்கக்கூடியதுங்க. அதனால தான் நம்ம கருப்பு எள் எடுத்துக்கிறோம். அதனால் கண்டிப்பாக கருப்பு எள் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்துருக்குறோம். நல்ல ஒரு மணம் வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் விதையுள்ள இரண்டு பேரிச்சம்பழம் எடுத்து அதில் இருக்கக்கூடிய விதையை மட்டும் எடுத்துடுங்க. இந்த மாதிரி விதையுள்ள பேரிச்சம்பழமாக நீங்கள் மெடிக்கலில் பார்த்து வாங்கிக்காங்க, மெடிக்கல்லே இருக்குது. அதே மாதிரி வாங்கி விதையை எடுத்துட்டு அந்த பகுதியில் இந்த எள்ளை உள்ளே வச்சு நிறைய எந்த அளவுக்கு நிரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு நிரப்பி நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. இந்த பேரிச்சம்பழத்துலேயும் ரொம்ப ரொம்ப இரும்பு சத்து அதிகம் இருக்குது. அதனால் இந்த பேரிச்சம்பழமும் நம்மளுடைய உடல் பலத்தை அதிகரிக்கும். மெயினாக ஆண்களுக்கு ஆண்குறியினுடைய பலத்தை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. நல்ல திடமான ஆண்குறியை நீங்கள் பெறணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மட்டும் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் கண் கூட உணர முடியும் ஆண்குறியினுடைய அந்த பலத்தை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் உணர்வீங்க.